பழைய ஏற்பாட்டின் ஐந்து ஆகமங்கள் யாவை?
ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம் என்பவை ஐந்து ஆகமங்கள் பெயர்கள் ஆகும்.
சரித்திர ஆகமத்தில் அடங்கிய புத்தகங்கள் எத்தனை? அவை யாவை?
12 புத்தகங்கள். அவை யோசுவா, நியாயாதிபதிகள், ரூத், 1 சாமுவேல், 2 சாமுவேல், 1 ராஜாக்கள், 2 ராஜாக்கள், 1 நாளாகமம், 2 நாளாகமம், எஸ்தா, நெகேமியா, எஸ்தா என்பவர்களாகும்.
சிறிய தீர்க்க தரிசன புஸ்தகங்கள் எத்தனை? அவை யாவை?
யோசுவா, யோவேல், ஆமோஸ், ஒபேதியா, யோனா, மீகா, நாகூம், ஆபகூக், செப்பனியா, ஆகாய், சகரியா, மல்கியா.
பழைய ஏற்பாட்டில் உள்ள ஆகமங்கள் எத்தனை? அவை யாவை?
பழைய ஏற்பாட்டில் உள்ள ஆகமங்கள் ஐந்து. அவை ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம்.
பாடல்கள் அடங்கிய புத்தகங்கள் எத்தனை? அவை யாவை?
பாடல்கள் அடங்கிய புத்தகங்கள் ஐந்து. அவை யோபு, சங்கீதம், நீதிமொழிகள், பிரசங்கி, உன்னத பாட்டு.
கர்த்தருக்கு பிரியமானது எது?
தீமையை விட்டு விலகுவது, உண்மையாய் நடப்பது, உற்சாகமாய் கொடுப்பது, பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு ஆராதனை செய்வது.
சொல்லுதேன். வேதத்தை தியானிப்பவன் எதற்கு ஒப்பிடப்பட்டுள்ளான்?
வேதத்தை தியானிப்பவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராய் இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
தேவன் வசனத்தை கேட்கிறவர்களா நாம் இருக்கலாமா?
திருவசனத்தை கேட்கிறவர்கள் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களையும் இருங்கள். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.
பாவங்களை மன்னிக்க யாருக்கு அதிகாரம் உண்டு?
மனுஷகுமாரனுக்கு.
வேத பாடல்களில் அடங்கியுள்ள புத்தகங்கள் எவைகள்?
யோபு, சங்கீதம், நீதிமொழிகள், பிரசங்கி, உன்னத பாட்டு என ஐந்து பாடல்கள் அடங்கியுள்ளன.